எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனிஷாவுக்கு வந்து ஃபீவர் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல பற்றியா அந்த டயர்ட்னஸ் மட்டும் இருக்குது. எப்படினாலும் இன்ஜெக்ஷன் போட்டால் இருக்கும்ல. இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்கோம். எங்கே நீ சொல்லிடுறியா?
ம்
சொல்லு.
Sick memorial trust.
ஆமாம், SIP memorial S I P memorial trust அதுக்கு போகிறோம். நூ
ஆல்ரெடி நம்ம சொல்லி தெரியும் நினைக்கிறேன் எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம் எல்லாருக்கும் தெரியும். நாளைக்கு வந்து நூரியம்மாக்கு பர்த்டே. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பாப்பா பிறந்ததுக்கு ஆல்ரெடி நம்ம அந்த ஹோமுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி வச்சிருந்தோம். சரி, அதை வந்து அவங்க பர்த்டே அன்னைக்கு நம்ம கொடுத்துடலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். நாளைக்கு வந்து ஒரு அர்ஜென்ட் ஒர்க்காக வெளியே பாண்டிச்சேரி வரைக்கும் போக வேண்டியிருக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம அந்த இதை செலிப்ரேஷனை முடிக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் என்ன வேண்டுவீங்க பாப்பா பிறந்தோடனே?
என்ன வேண்டுவோம்? சாம்
கோயிலுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு வேண்டுவாங்க. நான் வந்து இதை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ரெண்டும் ஒன்று தானே.
ஆமாம், ச சரி கிளம்புமா அப்போ. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கா.
ம் ம்
இப்போ காரில் ஏறணும்னா அவ பாட்டு குஷியாயிருவா, அப்படிதானே?
ஆமாம், ஏன்னா நம்ம காலையில கிளம்புறோமா, அவ குளிப்பாட்டினோடனே நல்லா தூங்கிட்டான்.
இப்போ பாப்பா போய் அந்த ஆமாம் பாப்பா போய் அந்த பிள்ளைங்க கூட எப்படி ஜாலியாக விளையாட போகிறான்றது தான் இப்போ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கேன் நான்.
ஆமாம், அவள் எப்படிலாம் என்ஜாய் பண்ண போறான்னு பார்க்கறதுக்கு நான் அவளா இருக்கேன்.
சரி கிளம்புமா அப்போ.
ம்
இப்போ நம்ம ஆண்டியே போயிட்டே இருக்கோம். போகிற வழியெலாம் இன்றைக்கி என்னமோ தெரில, டிராஃபிக் பற்றியா எல்லாருமே நல்லா தூக்கும்.
ஆமாம்
தலை சுற்று எல்லாருக்குமே தலை சுத்தம் போல பார்த்தியா.
ஆமாம்.
எனக்குமே காரில் நான் பின்னாடி உட்காந்தோன்னா தலை சுத்தம், வண்டி ஓட்டினாலோ முன்னாடி உட்காந்தாலோ தலை சுத்தாது.
ஆ, எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு வந்து வந்து.
பழகிட்டு பார்த்தியா, அடிக்கடி ஓயாமல் சுற்றுறோம்ல, அதனால பழகிட்டு போல.
ஆமாம் ஆமாம்
நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஹோமுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. ஒரு மணிக்கு உள்ளே வந்துடும்னு நினச்சோம், ஒன்னே கால் ஆயிடுச்சு டிராஃபிக்னால.
ஆமாம்
ஏன்னா ஒன்று டு ஒன்றரைக்குள்ளே பிள்ளைங்களுக்கு கரெக்டாக டைமுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க.
ஆமாம்
அதனால் பரவாயில்ல, கரெக்டாக வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ ஐயோ எதுக்கு நம்ம வந்தோன்னு சொல்லிட்டோம் போலயே.
<laughs>
அதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு பயங்கரமாக செட் ஆயிடுச்சு பார்த்தியா. என்னமோ ஃபங்க்ஷன் அவியலுக்கு மாதிரி இருக்குது.
ஆமாம். அவளுக்கு பர்த்டே மாதிரி ட்ரெஸ்லாம் நூரி அம்மா எடுத்து வச்சாச்சு.
ஆமாம், ஆனால் பர்த்டே வந்து
இவ தானே ஹீரோயின். பர்த்டே விடா இருந்தா அவ தான் ஹீரோயின்.
ஆ
மேரேஜ்னாலும் அவ தான் ஹீரோயினா இருக்கா, எதுனாலும் அவ தான் ஹீரோயினா இருக்கா.
அப்படிதான் இருக்கும் போல. என்ன ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நூரி அம்மாவுக்கு பர்த்டே, செப்டம்பர் ஃபோர்.
ஆமா
நாளைக்கு வந்து ஒரு வேலையாக பாண்டிச்சேரி போகிறதுனால இன்றைக்கே நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறோம். இது வந்து நம்ம எதுக்காக செலிப்ரேஷன் பண்ணுறோன்னா, பாப்பா பிறந்த உடனே நமக்கு சாப்பாடு போடணும்.
ஆமா, பாப்பாவுக்கு பிறந்தோடனே சாப்பாடு போடணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்.
ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பாப்பாவுக்கு.
இது அவங்க பர்த்டேயோட போட்டுடலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆமாம், பர்த்டேவோட டபுள் கொண்டாட்டமாக கொண்டாடிடலான்னு பிளான் பண்ணி நம்ம செப்டம்பர் ஃபோருக்கு பிளான் பண்ணோம். அது த்ரீ போட்டாச்சு.
ஆமா,
இன்றைக்கே பர்த்டேவும் செலிப்ரேஷன், கேக் கட்டிங் எல்லாமே. கேக் ஃபஸ்ட்டு வந்து ஆமாம், ஏன்னா கேக் வந்து கொஞ்சம் நாங்கள் முன்னக்கூட்டி வந்திருந்தோம்னா கேக்கை வந்து வெட்டியிருந்துருக்கலாம்.
ப்ரீ பர்த்டேவா செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஆமா
ஆனால் கொஞ்சம் லேட் ஆனதுனால கேக் வெட்ட முடியல. பார்த்தியா, கேக் வெட்ட முடியல.
ஆமா
கே வெட்ட முடியலன்னா நெக்ஸ்ட்டு சாப்பாடு முடிச்சுட்டு, ஏன்னா அவங்களும் சரி அந்த கேக் ஒரு பெரிய மைண்டாக அவங்களுக்கு இருக்காதுல்ல, பர்த்டே ரெண்டாவது.
ஆமா ஆமா. பசியோட இருப்பாவில்ல எல்லாரும்.
ஆமாம், பசங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கணும், அதுதான் அவங்களும் யோசிப்பாங்க. சரி, நம்மளுக்குமே அதுதான் கரெக்டுன்னு படிச்சு பார்த்தியா.
ஆமா,
ஏன்னா முடிச்சுட்டு கேக்கை பொறுமையாக வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பாடு வேலையை ஆரம்பிச்சாச்சு. நாங்களும் இனி சாப்பிட போகிறோம். நல்லா பிரியாணி இன்றைக்கி ஒரு கெட்டு கட்டிட வேண்டியதான். மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கோம்.
மட்டன் பிரியாணி, அப்புறம் கத்திரிக்காய், ரைத்தா.
ஆமாம், முட்டை, ரைத்தா எல்லாம் இது பண்ணியிருக்கு. பாப்பாவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணணும்னு ஆசை. இப்போதைக்கு நமக்கு இதை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே ஹோமில் இருக்க பிள்ளைங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துக்கணுன்ற கொடுக்கணுன்றது என்னோடய ஆசை. நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு இனி ஒரு வயசு முடிஞ்சோடனே நம்ம அதை பண்ணிட வேண்டியதான் பார்த்தியா?
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஆமாம், அதை பண்ணணும் கண்டிப்பாக. பாதி பிள்ளைங்க காலேஜ் இப்போ ஓரளவுக்கு எல்லா பிள்ளைங்களுமே கொஞ்சம் பெரிய பிள்ளைகள் ஆகிட்டாங்க, காலேஜ் போயிட்டாங்க இன்னைக்கு
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு சாட்டர்டே வந்து ஸ்கூல்லாம் லீவு, காலேஜ் மட்டும் ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட போயிட்டாங்க.
இருக்குது. ஆமாம், எல்லாரும் சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு.
எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாம், ஏழு எட்டு பிள்ளைங்க கூடயே போயிருக்கு.
ஆமாம். அப்படியா? சரி சரி.
ஆமாம், கூடயே போயிருக்காங்க. இப்போ வந்து என்ன ஆமாம், மேரேஜ் ஆயிடுச்சு.
ஒரு சில பேருக்கு மேரேஜே ஆயிடுச்சு. சாப்பிட்டு.
இனி வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா சோறு முக்கியம்ல. ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு, ஏன்னா எப்போவுமே நூறு அம்மா தான் பரிமாறுவாங்க பிள்ளைங்களுக்கு வந்து ப பரிமாறிட்டு அவங்க சாப்பிடுவாங்க.
ஆமா, இதான் உங்க பிளேஸோ?
அதுதான் அவங்க பிளேஸ். நம்ம எப்போ வந்தாலும் இதில் தானே உட்காந்து சாப்பிட்றாவே.
ஆமா.
ஆமாம், ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை, பரிமாறுறது வந்து அவங்க பரிமாறணும்.
ஆ ஆ. உள்ள எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து நிறையா ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் இருக்கும். சாப்பாடு போட்டால் மீதி வைக்காமல் சாப்பிடணும்.
ஐயோ ஆமா, ஒரு குட்டி பிள்ளை வந்து என்ன பண்றதுன்ட்டு சாப்பிட முடியாம சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஆ
அதுக்கு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு தெரியும் இவன் இவ்வளவுதான் சாப்பிடுவான்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி.
அது என்னென்னா ஆ ஸோ அதுவும் தெரியும். ஹெல்த்துக்காக கரெக்டாக சாப்பாடு வந்து நம்ம மிச்சமும் வைக்கக்கூடாது, நல்லா வயிற்றுக்கு சாப்பிடணுன்ற ஒரு இது.
ஆமா ஆமா, வேஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க.
இப்போ வந்து நெக்ஸ்ட், ஆமாம், நெக்ஸ்ட் வந்து நம்ம பர்த்டே செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருவோமா?
ஆ.
Ready, start, one two three.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் நீண்ட தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், அன்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், அன்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரு நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரு நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து வசுக்குட்டிக்கு வந்து நம்ம சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எடுக்க போகிறோம் அழகா. இது கேக் கிட்ட வச்சு பார்த்தியா, அவளுக்கு வந்து இப்போ ட்ரெஸ்ஸு வந்து பயங்கர மாசம் அமைஞ்சு போச்சு.
ம் ம். ஆமா.
அதனாலே நம்ம இந்த ஃபுட்டேஜ்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபோட்டோ ஆச்சு, ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சு. ஏன்னா எனக்கு கச கசன்னு ஆயிரும்ல.
கச கசன்னு இருக்கு.
ஆனால் அவார்டுக்கு இருந்தா பார்த்தியா, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அவளை தூக்கி வைக்கும்போது எவ்வளோ சந்தோஷம் பார்த்தியா.
ஆமா ஆமா. அவளும் ஜாலியா என்ஜாய் பண்ணா, கத்திட்டு கிடந்தா.
அவ பாட்டுக்கு அதில் என்ன இந்த பாப்பா மேலே வாந்தி எடுத்துட்டா. இப்போ தூக்கி வச்சிருக்கேன்ல, வாந்தி எடுத்து பிறகு அந்த பிள்ளை போய் கழுவிட்டு வந்திருக்கா.
ஆமா ஆமா
இல்லை அது கூட ஒரு சுகம் தானே.
ஆமா.
அந்த பிள்ளையில அந்த ஒரு சின்ன ஒரு ஷைனஸ் கூட இல்லாமல், ஷைங்கிறேன் அது என்னது தன்மை இல்லாமல் அந்த என்ன குழந்தை தானே, அவளும் விட்டுட்டு போனால் அவ பாட்டு கிடந்துடுவா போலன்னு
அருவருப்பு. ஆமா ஆமா. மடியில படுத்து கிடந்துட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சு சிரிச்சு விளையாடிட்டு கிடந்தா.
சிரிச்சுட்டாடாக்கா. இனி அதான் ஒரு வயசு ஆன பிறகு கொண்டு வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன் விளையாடுன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கு, அடிக்கடி கூப்பிட்டு வரேன்ட்டு.
ம்.
சரி ரைட்டு, இனி அவ்வளோதான் முடிச்சாச்சு. இனி கிளம்ப வேண்டிதான். எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடுவோம். பாய் பாய் பாய்.
முடி மாட்டிச்சு, முடி மாட்டிச்சு.
டாட்டா டாட்டா, இங்கே இரு டாட்டா.
இங்க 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 இங்க.
நம்ம போயிட்டு வந்தாச்சு. நம்ம விளாகை வந்து முடிச்சிட வேண்டியதான். எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் தான் சொல்லணும். பத்தியா நல்லா என்ஜாய் பண்ணோம். பாப்பா எங்களோட சூப்பராக என்ஜாய் பண்ணா. அந்த பிள்ளைங்களோட ஆமாம் ரொம்ப அந்யோன்யமாகி அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் பத்தியா பாப்பா பார்த்துட்டு.
அவளுக்கு வரவே மனசு இல்ல. ஆமா. அவ பாட்டுக்கு மடியில படுத்து கிடந்துட்டு எல்லார்கிட்டயும் விளையாடிட்டு கிடக்கா.
ஆமாம், ஒருத்தர் வந்து வெளியே ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருப்பார் போல.
ஆ.
வேலைன்னா வேலை செய்ய ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்காக.
ஆமா, நான் கவனிச்சேன். ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு பாப்பாவை பார்த்து.
மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு பாப்பா பார்த்தோன்னே. வசுமதி பேர் மனசுல இப்போ பதிஞ்சாச்சு. வசுமதியை பார்த்தோன்னே என் மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாரு.
ம் ம் ம்
அதனால சரின்னு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹோம் இருக்குல்ல, இப்போ இதில் வந்து இப்போ மழை காலம் இனிதான் எப்படி தான் சமாளிக்க போகிறாங்களோ தெரியல அத்தனை குழந்தைங்கள வச்சுட்டு.
ம் இப்போ வேற மழை வந்துட்டு கிடக்குல.
இப்போ மழை வந்து மழை வந்துச்சுன்னா என்ன ஆகுதுன்னா ஹோம் உள்ளே தண்ணி வந்துடுது.
ஆ
ஹோம் உள்ளனா அது ஒரு ஊற்று மாதிரி பெருவிடுது, அதனால தண்ணி வந்துடுது.
ம் ம்
அதுக்காக அந்த புது ஹோமுக்கு எப்படியாவது இன்னொரு ரெண்டு மாதத்துக்குள்ளேயா போகணும், அந்த மழை காலம் வர்றதுக்குள்ளேயாவது. அதுக்குள்ளே தான் மழை காலம் வந்துருமே பார்த்தியா.
ஆமா.
அதுக்கு வந்து கொஞ்சம் ஃபண்டிங் மட்டும் தான் இன்னும் தேவைப்படுது. அது யாராவது ஹெல்ப் பண்ணுற மைண்ட் இருந்துச்சுன்னா ஹெல்ப் பண்ணுங்கள்.
ம்
நம்ம கீழே வந்து இதோ இப்போ இதில் வருதுல அவங்களோட மெயில் ஐடி, அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இதோ இதில் இருக்குது.
ம்.
இதையுமே பார்த்துட்டு நீங்கள் சேட் பண்ணுங்கள். சேட் பண்ணிட்டீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.